அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வேர் சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக்க. கான் கண்டு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வாலியர் அப்படின்னா வாள், ஆப்ஷன் ஏ வாள், ஆப்ஷன் ஏ வாள். நெக்ஸ்ட், ஒரு பொருள் தரும் பல சொற்களை நெருப்பு, நெருப்புங்கிறது அனல் கனல், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. கடல் பாம்பு புற்று, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விலை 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 போன்ற சொற்களுக்கு இணையான போன்ற சொற்களுக்கு சரியான பொருளை வேறுபாடு அறிந்து தேர்வு செய்க. ஆப்ஷன் டி பொருளின் மதிப்பு உண்டாக்குதல் விரும்பு. கீழ்காண்பவற்றில் திசை சொற்களுக்கு கண்டறிக. சாவி சன்னல், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சமுதாயம் என்ற வடசொல்லின் நேரான தமிழ் சொல். சமுதாயம் அப்படின்னா மண்பதை, மண்பதை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிழை திருத்தம், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. 1 மற்றும் 3. நெக்ஸ்ட், உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல் பற்றுதல் இன்றி, தாமரை இலை நீர் போல் அப்படின்னா பற்றுதல் இன்றி. பொருந்தாத இணையை கண்டறிக. பொற்கொடி வந்தால் உவமை தொகை, ஆப்ஷன் பி பொற்கொடி வந்தால் உவமை தொகை. சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல் அப்படின்னா சோர், பொம்மல் அப்படின்னா சோர், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள், முல்லை பாலை நிலங்கள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பொருள் கூறுக. விலை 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 பொருளின் மதிப்பு விலை உண்டாக்குதல் விலை, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுத்துதல். கரிகாலன் கல்லணை கட்டினான், ஆப்ஷன் ஏ செய்வினை வாக்கியம். நெக்ஸ்ட், கீழ்காண்பவற்றில் செய்பாட்டு வினை தொடர் எது என கண்டறிக. ஓட்டுநர் பேருந்து இயக்கினார், ஆப்ஷன் பி ஓட்டுநர் பேருந்து இயக்கினார். பிற வினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள், ஆப்ஷன் பி டி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்துதல். தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தூது இலக்கியம் எவ்வகை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை, எங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். திருக்குறள் 1330 குறட்பாக்களும் கொண்டது. திருக்குறள் எத்தனை குறட்பாக்கள் கொண்டுள்ளது? குறட்பாக்கள் கொண்டுள்ளது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கிளி, தேனி, தையல், மனிதன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருத்துக. உழைப்பு கொடுப்பது கூலி, உரிமை கொடுப்பது குறள், கவலை கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 3 1 4 2. சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டை மாற்று வணிகம் தொடங்கியது. ஆப்ஷன் ஏ வணிக பண்டமாற்று முறையாக தொடங்கியது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம். நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மாலனை கந்தன் வீழ்த்தினான். இறந்த காலம். ஆப்ஷன் ஏ இறந்த காலம். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. ஆடு சரியான சொல். குட்டி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, குட்டி. சொற்களை இணைத்து புதிய சொற்களை அமைக்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, திடல். விளையாட்டு திடல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, விளையாட்டு திடல். சரியான எழுத்து வழக்கினை கண்டறிக. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பேச்சு தமிழ் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் தொடர்களின் எழுத்து வழக்கை தொடராக கண்டறிக. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தனி சொல்லோ தனி எழுத்தோ விளக்கி காட்டும்போது ஒற்றை மேற்கோள் குறி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஒற்றை மேற்கோள் குறி. குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறிக. கும்பகோணம். குடந்தை அப்படின்னா கும்பகோணம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. திருச்சிராப்பள்ளி திருச்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா பரிசோதனை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா பரிசோதனை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் செக் காசோலை. ஆப்ஷன் ஏ செக் காசோலை. நெக்ஸ்ட், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கேபினட் அப்படின்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் பண்பாடு, ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், பவுண்டரிஸ் எல்லை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 4 3 2 1. உடன்பாட்டு கூறும் விடை என்பதை கீழ்காணவற்றில் எந்த விடையை கூறலாம்? நேர்விடை. ஆப்ஷன் பி நேர்விடை. விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள் 8. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 8.
அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டேப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. ஸ்டேப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அலுவலர் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ரப்பர் ஸ்டாம்ப். ரப்பர் ஸ்டாம்ப் அப்படிங்கிறது இழுவை முத்திரை. ஆப்ஷன் பி இழுவை முத்திரை. அலுவலர் சார்ந்த சொற்களை கலைச்சொல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஒளியன் ஒளியன். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்கண்ட பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இப்பெயர் பெற்றது. மேலை வீதியை அடுத்து கூழைக்கடை தெரு உள்ளது. கூலம் என்பது தானியத்தை குறிக்கும். கூழைக்கடை தெரு என்பது மருவி கூலக்கடை தெரு என வழங்கப்படுகிறது. அச்சாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அச்சாலையே தெரு என்னும் பெயர் அமைந்துள்ளது. நெல்லை நகரின் மேற்கு பேட்டை என்னும் ஊர் உள்ளன. வணிகம் நடைபெறும் பகுதி பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும், அவன் தேவியாகிய மங்கையரசி மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் என்றும் வழங்கப்படுகின்றன. காவற்புரை என்றால் என்ன? சிறைச்சாலை. காவற்புரை அப்படிங்கிறது சிறைச்சாலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூலம் என்பதன் எதை குறிக்கும்? தானியம். ஆப்ஷன் சி தானியம். நெக்ஸ்ட், அணிகலன்கள் பொற்காசுகள் உருவாக்கும் இடம் எது? அச்சாலை. ஆப்ஷன் டி அச்சாலை. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் எது? Pandiyapuram. Option C Pandiyapuram. Next, Nellai நகரின் மேற்கு உள்ள ஊர் எது? பேட்டை. Option B Pettai. Next, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? நான் வாங்கிய நூல் இது அன்று. Option B. ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. பகைவர் நீவர் அல்லீர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அழுவம் உருவணி கரையும் நெகிழினி சென்னி மதலை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கெடுதல் என்ற தொழில் பெயர் எவ்வாறு திரியும்? கெடுதல் கெடு கேடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். விகுதி பெறாத தொழில் பெயர் கூத்து. விகுதி பெறாத தொழில் பெயர் கூத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பகுதி 1 உடன் பகுதி பெருக்குக. குறிஞ்சி அப்படின்னா முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
2 3 4 1. எடுத்துக்காட்டினை பொறுத்துக. மரம் காடு மா கருவேலங்காடு. இடக்குறிப்பெயர் இடக்குறிப்பெயர் சிறப்பு பெயர். நெக்ஸ்ட் சொல் பொருள் பொறுத்துக. தாள் நாக்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பிழையற்ற தொடரினை கண்டறிக. இடப்பக்க சுவரில் எழுதாதே. Option B. சந்தி பிழையற்ற தொடரினை குறிப்பிடுக. கயிற்றுக்கட்டியலில் தன்னை மறந்து உறங்கினான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தினை தெரிவு செய்க. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கே பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. நெல்லை நெய்வேலி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சனி நீரோடு எப்புலவரின் வாக்கு? ஔவையின் வாக்கு. ஆப்ஷன் சி ஔவையின் வாக்கு. சரியான எண்ணுடைய கண்டறிக. ஓர் இரவு. Option D. நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல்லை தருக. தீமொழி. தீமொழி. நன்மொழி அப்படின்னா தீமொழி. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. அழி ஆழி அப்படின்னா அழி அழித்தல், ஆழி அப்படின்னா கடல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு மதி இருபொருள் கண்டறிக. நிலா அறிவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நிலா அறிவு. இருபொருள் தருக. கால் அப்படின்னா கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால்வை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் இச்செயலை செய்து மங்கையா மடந்தையா என்று வினாவது ஐயவினை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஐயவினை. பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னலாய் போகும். வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. சரியான இணைப்புச் சொல்லை எழுது. அதனால். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். ஆப்ஷன் பி இல்லையென்றால். பிரித்து எழுதல். இரண்டு அல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பிரித்து எழுதுக. பெருங்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெருமை கூட்டல் கடல். Option B. இருபொருள் கொண்ட ஒரு சொல். அன்னை தந்தையின் கைப்பிடித்த குழந்தை டேஸ் பழகும். அறிஞர் அன்னையின் சிறப்பு அவரது அடுக்குமொழி. ஆப்ஷன் சி நடை. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை பொருத்தமான இடத்தில் எழுது. அவர். யார் அவர் தெரியுமா? ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வேற்றுமை. ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உணவு. பசித்தவனுக்கு உணவு கொடு. ஆப்ஷன் பி பசித்தவனுக்கு உணவு கொடு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல் எது? அதனால். ஆப்ஷன் ஏ அதனால். கல் கூட்டுப்பெயர். சரியான எண்ணுடைய தேர்வு செய்க. கற்குவியல். Option D. தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார். பயன் தராதது. பயன் தராது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. பனி குளிர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தவறான இணையை தேர்க. பகுத்தறிவு அப்படின்னா integrity. Option C integrity. Next, கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்க. டிமாண்ட் ட்ரிபியூட் வரை ஓலை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எபிகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. கல்வெட்டு. ஆப்ஷன் பி கல்வெட்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. சரி. காரணம் பண்டைய தமிழ மன்னர்களின் ஆட்சி, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறியலாம். சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று சரி, காரணமும் சரி. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று திருமூலர் திருமந்திரம் எழுதினார். சரி. காரணம் 11 சித்தர்களுள் ஒருவர் திருமூலர். சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி. டி தான் ஆப்ஷன். கூற்று சரி, காரணமும் சரி. குறில் நெடில் மாற்றம் தவறான இணையை கண்டறிக. புகழ் திகழ். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கல்லில் நார் உரித்தல். இயலாத செயல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. வரியின் ஆயினும் அல்லில் விருந்து உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்தவரின் உவக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கான நேரான தமிழ் சொல்லை அறிக. வவுல் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராப் அப்படிங்கிறது ஒப்பெழுத்து, மோனோலிங்கல் அப்படின்னா ஒரு மொழி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 3 4 2 1. ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொற்களுக்கான தமிழ் சொல்லை தருக. விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கிராப் அப்படின்னா செதுக்கி, ஃபோல்டர் அப்படின்னா உரை, கர்சர் அப்படின்னா சுட்டி, ப்ரோசர் அப்படின்னா உலாவி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 3 4 சாரி 3 1 4 2. நெக்ஸ்ட், மரபு பிழையற்ற எடுத்து எழுதுக. பனை வடலி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வினைமுற்றுக்கு வேர்ச்சொல்லை எழுதுக. சென்றனர். சென்றனர் அப்படின்னா செல். சென்றனர் அப்படின்னா செல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். நடந்தாள் அப்படின்னா நட. நடந்தாள் அப்படின்னா நட. நெக்ஸ்ட், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல் அப்படின்னா கழுனி பழனம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சேர்த்து எழுதுக. எழுத்தணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. ஆப்ஷன் எழுத்து கூட்டல் ஆணி அப்படிங்கிறது எழுத்தாணி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான வினவை தேர்ந்தெடு. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது. அறியாவினை. ஆப்ஷன் பி அறியாவினை. அறியாவினை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லு எது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆப்ஷன் சி எங்கு உள்ளது. மூன்று காலங்களும் குறிக்கும் சொல் எது? நடந்தாள், நடக்கிறாள், நடப்பாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக்க. கீரியும் பாம்பு போல ஒற்றுமை. ஆப்ஷன் சி ஒற்றுமை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. எத்தனிக்கும் முயலாமை. ஆப்ஷன் ஏ முயலாமை. இளமை என்பதன் எதிர்ச்சொல் தருக. முதுமை. இளமை அப்படிங்கிறது முதுமை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கூட்டுப்பெயர் புல். சரியான எண்ணுடைய தேர்வு செய்க அப்படின்னா புட்குளம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். புல் அப்படிங்கிறதுக்கு புட்குளம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. Thank you.